நமோ பகவதே வாசுதேவாய. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். சிறந்த தபஸ்வியான வான்மீகி முனிவர் தவம், சுவாத்தியாயம் ஆகியவற்றில் ஆழமாக ஈடுபட்டுள்ளவரும் பேசுவதில் வல்லவரும் தலை சிறந்த முனிவருமான நாரதரை பார்த்து கேட்கின்றார். முனிவரே, தற்போதைய உலகில் நற்குணம், ஆற்றல், அறங்கள் பற்றிய தெளிவான அறிவு, நன்றி மறவாமை, வாய்மையே உரைத்தல், சொல்லப்பட்ட வாக்கினை நிறைவேற்றுதல் ஆகியவற்றில் உறுதியுடையவர் யார்? நல்லொழுக்கம், எல்லா பிராணிகளின் நலனிலும் அக்கறை, பேரறிவு, செய்திறன் உடையவர், கண்ணால் பார்த்த மாத்திரத்திலேயே பிரியம் ஏற்படும் பேரழகு உடையவர் யார்? தன் மனத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர், கோபத்தை வென்றவர், ஒளி பொருந்தியவர், யாரிடமும் வெறுப்பை காட்டாதவர், போர்க்களத்தில் நிற்கும்போது எவருக்கு கோபம் ஏற்பட்டால் அதை கண்டு தேவர்களும் அஞ்சி நடுங்குவார்களோ அப்படிப்பட்டவர் யார் இருக்கின்றார்? இதை தெரிந்து கொள்ள நான் மிகவும் ஆவல் உள்ளவனாக இருக்கின்றேன். மாமுனிவரே, இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை தாங்கள் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள். அவர் யார் என்று எனக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டவுடன் வான்மீகியினுடைய இந்த சொற்களை கேட்ட நாரதர், மூவுலகச் செய்திகளையும் அறிந்தவராகிய நாரதர், சொல்கிறேன் கேளுங்கள் என்று கூறி ராமனுடைய கதை முழுவதும் எடுத்துச் சொல்லுகின்றார். அந்த க வான்மீகியினுடைய ஆசையை நிறைவேற்றியவராகிய நாரதர், அந்த நாரதருடைய சொற்களை கேட்ட உடனேயே வான்மீகி முனிவர் தன்னுடைய சீடர்களோடு அவரை கொண்டாடி கௌரவித்தார். நாரதரும் தன் போக்கில் சென்று விடுகின்றார். தேவரிஷி நாரதரும் விடைபெற்று கொண்டு வான்வழியாக சென்று விடுகின்றார். நாரதர் விடைபெற்று சென்றவுடன் வான்மீகி தன்னுடைய சீடர்களை அழைத்து கொண்டு தமசா நதிக்கரைக்கு வருகின்றார். அந்த தமசா நதிக்கரையில் ஸ்நானம் செய்வதற்காக பார்த்தபொழுது அந்த நீரானது மிக தெளிவாக சேறு சகதி இல்லாமல் சுத்தமாக இருப்பதை பார்த்து அந்த படித்துறையில் இறங்கி தூய்மையான அந்த நீரோட்டத்தை பார்த்து தான் நீராட வேண்டும் என்று கூறி, பரத்வாஜனே என்று தன்னுடைய சீடரை அழைத்து, பரத்வாஜனே குழந்தாய், இந்த தண்ணீர் சொம்பை இங்கேயே வை, என்னுடைய மர உரியை கொடு, இந்த தமசா நதியில் நான் நீராடப் போகின்றேன் என்று கூறுகின்றார். மகாத்மா வான்மீகி இவ்வாறு கூறிய மாத்திரத்தில் குருவினுடைய ஆணைப்படி நடக்கும் பரத்வாஜர் அவருடைய உடையான மர உரியை எடுத்து கொடுக்கின்றார். புலன்களை வென்ற அவர் சீடனுடைய கையிலிருந்து மர உரியை பெற்றுக்கொண்ட பின் அந்த மகாவனத்தினுடைய இயற்கை அழகை ரசித்து கொண்டே அனுபவித்து கொண்டே நாலா பக்கங்களிலும் நடந்து செல்ல தொடங்கினார். அருகிலேயே ஒருபோதும் இணை பிரியாத கிரௌஞ்ச பறவைகள் இரண்டை பார்க்கின்றார். அன்றில் பறவை என்று சொல்வோம்லே, அந்த கிரௌஞ்ச பறவைகள் இரண்டினை பார்க்கின்றார். ஜோடியாக இருந்த அந்த பறவைகளுடைய இனிமையான ஒலியையும் கேட்டார். அப்போது அவர் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே பாவ சிந்தனையும் உயிர்களிடம் பகைமையும் கொண்ட ஒரு வேடன் அந்த பறவை இணையில் ஆண் பறவையை அம்பு வீசி கொன்று விடுகின்றான், அம்பெய்து கொல்லுகின்றான். பெண் அன்றில் தன் ஆண் இணை கொல்லப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட தரையில் வீழ்ந்து விட்டதை பார்த்து பரிதாபமாக அழத் தொடங்கியது.
தன்னை விட்டு ஒருபோதும் பிரியாததும் சிவந்த தலைப்பகுதியும் அழகிய சிறகுகளும் கொண்டதாகி அந்த ஆண் அன்றில் மிகவும் களிப்புற்றிருக்கின்ற அந்த வேளையில் வேடனால் பிரிக்கப்பட்டு விட்டது. அவ்வாறு இரக்கமே இல்லாத அந்த வேடனால் வீழ்த்தப்பட்டு துடித்து கொண்டிருக்கும் பறவையைக் கண்டு அறநெறியாளரான வான்மீகி முனிவருடைய உள்ளத்தில் கருணை உண்டாயிற்று. இயல்பாகவே கருணை உள்ளம் படைத்த அந்த முனிவர் அநியாயமன்றோ இது என்று சிந்தித்து அழுது கொண்டிருக்கும் பெண் அன்றிலை பார்த்தவாறே வேடனிடம் இப்படி சொல்லுகின்றார். அவர் வாயிலிருந்து வந்த அந்த இனி அந்த சொற்கள் தான் ஒரு ஸ்லோகம், சோகத்தினால் எழுந்த அந்த ஸ்லோகம்தான். மானிஷாத பிரதிஷ்டாம் துவமகம சாஸ்வதி சமாக யத்க்ரௌஞ்சமிதனாதேகமவதி காமமோகிதம் என்ற அந்த ஸ்லோகமாக வெளிவருகின்றது. வேடனே, உனக்கு இனி ஒரு காலும் அமைதியே கிடைக்காது. ஏனென்றால் காதல் வயப்பட்டிருந்த கிரௌஞ்ச தம்பதியில் ஒன்றை, அதாவது ஆண் அன்றிலை, எந்த காரணமும் இல்லாமல் கொன்றிருக்கின்றாய் நீ. இவ்வாறு சொல்லி முடித்த பின்னர் நெஞ்சத்தில் ஆழமாக சிந்தித்து பார்த்தார் வான்மீகி முனிவர். அட, சோகத்தால் வருந்தும் இந்த பறவை நிமித்தமாக நான் என்னென்னவோ பேசிவிட்டேனே என்று வருந்துகின்றார். அவர் கவலையோடு சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்தவராக சீடனிடம் இவ்வாறு கூறினார். வருத்தத்தினால் தவித்த என்னிடமிருந்து வெளிவந்த இந்த சொற்கள் கவிதை இலக்கணத்தை ஒட்டியபடி ஒவ்வொரு அடியிலும் சமமான அச்சரங்களுடனும் தந்திக்கருவியில் இசைக்கும்படியான லய சுத்தத்துடனும் ஒரு ஸ்லோக வடிவமாகவே அமைந்திருக்கின்றது. அப்படி பார் அமைந்துள்ள காரணத்தினால் எனக்கு இந்த ஸ்லோகம்தான், ஆரம்பத்தில் நான் இப்பொழுது சொன்ன இந்த ஸ்லோகம்தான் எனக்கு புகழை தரப்போகின்றது. வேறு மாதிரியாக, அதாவது கோபமோ சாபமோ என்று சொல்லக்கூடிய அந்த பாவச் செயலாக அது அமையப் போவதில்லை. முனிவருடைய இந்த உயர்வான சொற்களை கேட்டு மிக மகிழ்ச்சி அடைந்தவராகிய பரத்வாஜரும், ஆம் ஐயனே, தாங்கள் கூறியது சரிதான் என மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டான். அதனால் ஆச்சாரியரும் மகிழ்ந்தார். பின்னர் முறைப்படி அந்த புண்ணிய நதியில் தலைமூழ்கி நீராடிவிட்டு தன் சொற்களின் பொருளை பற்றி சிந்தித்தவாறே ஆசிரமத்தை நோக்கி திரும்பி நடந்தார். பணிவுள்ளவனும் வேதங்கள் கற்றவனுமான பரத்வாஜன் என்ற அந்த மாணவன் ஆச்சாரியருடைய நீர் சொம்பில் தண்ணீர் நிரப்பி எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னாலேயே நடந்தான். தர்மத்தை அறிந்தவரானவர் தன் சீடனுடன் ஆசிரம வளாகத்தை அடைந்து ஓர் ஆசனத்தில் அமர்ந்து வேறு பேச்சுக்கள் பேசிக் கொண்டிருந்தார் என்றாலும் அவருடைய உள் மனம் வேடனை நோக்கி தான் சொல்லிய அந்த சொற்களிலேயே தான் ஆழ்ந்திருந்தது. இதனிடையில் அனைத்து உலகங்களையும் படைப்பவரும் எல்லாம் செய்ய வல்லவருமான எல்லாமே செய்ய வல்லவரும் மிக்க ஒளி வீசுபவராகிய நான்முக பிரம்மா சிறந்த முனிவரான அவரை காண்பதற்காக தானே நேரில் வருகின்றார். அவரை பார்த்த மாத்திரத்தில் வான்மீகி உடனே எழுந்து நின்றார். மனம் புலன்களை அடக்கி வைத்துக்கொண்டு வியப்பு மேலிட்டவராக அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டார். பின்னர் உணர்வு பெற்று, வாத்தியம், அர்க்கியம், ஆசனம், தோஸ் தோத்திரம் முதலான உபசார முறைப்படி வரவேற்று அவரை வணங்கி நின்று அவருடைய நலம் பற்றி விசாரித்தார். உத்தமமான ஒரு ஆசனத்தில் பகவான் பிரம்மா அமர்ந்து கொள்ள வான்மீகி முனிவரையும் உட்காரும்படி கூறினார். பிரம்மாவினால் அனுமதிக்கப்பட்ட அவரும் ஓர் இருக்கையில் அமர்ந்தார். அப்போது அவர் எதிரில் அனைத்துலக படைப்பாளரான பிரம்மாவே உட்கார்ந்திருந்த போதிலும் கூட வான்மீகியின் முனிவருடைய மனம் அதில் ஈடுபடாமல், பகைமை எண்ணம் கொண்ட பாவியான வேடன் எந்த காரணமும் இல்லாமல் மிக அழகாக சப்தமிடக்கூடிய அந்த கிரௌஞ்ச பட்சியினுடைய உயிரை மாய்த்தானே என்று அந்த நிகழ்ச்சியை பற்றியே அந்த நிகழ்ச்சியை பற்றிய எண்ணத்திலேயே மனம் லயித்து போயிருந்தார். மீண்டும் மீண்டும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டு வருத்தத்தில் மூழ்கி தன்னுடைய உள் மனத்தில் துயரப்பட்டு கொண்டு அவரை பார்த்து பிரம்மா இளநகை புரிந்து இவ்வாறு கூறுகின்றார். அந்த நோத்தமரே, என்னுடைய சங்கல்பத்தினாலேயே உங்கள் வாய் நின்று வந்த இந்த சொற்கள், வாயிலிருந்து வந்தன இந்த சொற்கள், நீங்கள் பேசிய அந்த ஸ்லோகம் வந்தது. இதை பற்றி நீங்கள் மேலும் மேலும் சிந்தித்து குழம்ப வேண்டாம். நீவர் கூறியது யாப்பிலக்கண முறைப்படி அமைந்த ஸ்லோகம். இது கோபத்தில் எழுந்த சாபச் சொற்களோ என்ற கவலையை விட்டுவிடும் என்று கூறி அவரை சமாதானப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாமல், மாமுனிவரே, ராமனுடைய வரலாறு முழுவதையும் தாங்கள் எழுதுங்கள். பகவான் ஸ்ரீராமன் உலகில் மிகச்சிறந்த தர்ம ஆத்மா, புத்திமான். நாரதரிடமிருந்து நீங்கள் கேட்டபடியே அந்த மாவீரருடைய வரலாற்றை கூறுங்கள் என்று சொல்லிவிட, அதே போன்றுதான் ராமகாவியத்தை இயற்றுகின்றார் வான்மீகி. இயற்றி அதன்படி பெரும்புகழ் வாய்ந்த ராமனுடைய சரித்திரத்தை அளவான எழுத்துக்களோடு, முதலில் பாடிய அந்த ஸ்லோகத்தை போலவே அளவான எழுத்துக்களோடு கூடியதும் மனம் கவரும் நூற்றுக்கணக்கான ஸ்லோகங்கள் கொண்டதும் புகழை அளிப்பதுமான ஒரு பெருங்காவியமாக கீர்த்தியுள்ள அந்த மாமுனிவர் படைத்தார். இப்படி பெருங்காவியம் படைப்பதற்கு, ராமகாவியம் படைப்பதற்கு ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கக்கூடிய அந்த ஸ்லோகம்தான் மா நிஷாத என்று தொடங்கக்கூடிய அந்த ஸ்லோகம். இதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதனுடைய பயனை அடைய வேண்டும். ராமனுடைய கதையை படியுங்கள், ராமனுடைய அருளை பெறுங்கள். நன்றி. ஜெய் ஸ்ரீராம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.